ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. எடுத்துக்காட்டு ஆறுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு, ஒரு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு நூற்றி இருபத்தொன்பது சென்டிமீட்டர் எனில் அதன் ஒரு பக்க அளவை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. சமபக்க முக்கோணம்னா மூணு பக்கமே சம அளவாக இருக்கும், ஒரே சமமாக இருக்கும், மூணு பக்கமே வர அளவு வந்து சமமாக இருக்கும். அதுக்கு தான் சமபக்க முக்கோணம்னு சொல்கிறாங்க. அதோட சுற்றளவு வந்து நூற்றி இருபத்தொன்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது இது எழுதுங்க. சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு சுற்றளவு என்னன்னு குறிப்போம், நம்ம பின்னு குறிப்போம். அது நூற்றி இருபத்தொன்பது சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சமபக்க முக்கோணம்னா மூணு பக்கமே சமமாக இருக்கும். அப்போது இதுக்கு நம்ம மூணு பக்கம் இருக்குன்னா அது ஏ கூட்டல் ஏ கூட்டல் ஏன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு சுற்றளவு ஃபார்முலா நீங்கள் முக்கோணத்துக்கு சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா, முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சின்னு வரும். ஏன்னா அது வெவ்வேறு அளவாக இருக்கும் மூணு பக்கத்துக்கு. ஆனால் இது சமபக்க முக்கோணம் சொல்லியிருக்கிறதுனால மூணு பக்கமே சமமாக இருக்கிறதுனால நம்ம ஏ என் மூணு தடவை எடுத்துருக்கோம், மூணு பக்கம் இருக்கும், அதனால புரிஞ்சுதுங்களா? அப்போ இதோட எவ்வளோ சொல்லியிருக்காங்க, நூற்றி இருபத்தொன்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும், மூணு ஏ is equal to நூற்றி இருபத்தொன்பது. அப்போ மூணு பாருங்கள், இந்த இடத்துல பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது ஏ is equal to நூற்றி இருபத்தொன்பது பை மூணு. அப்போ மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னிரெண்டு, மூணு மூணு ஒன்பதுன்னு வரும். அப்போது நாற்பத்தி மூணு. அப்போ ஏ is equal to நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர். அப்போது இது ஒரு பக்கத்தோட அளவு பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்கும். அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம், தேர்ஃபோர் சமபக்க முக்கோணத்தின் ஒரு பக்க அளவு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.